வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைவர் திருவள்ளுவரை, செயலர் பாரதிதாசன் அவர்களை வணங்கி, நமது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் தமிழ் மாமணி பாரதி சுடர் திரு நீலகண்ட தமிழ் ஐயா அவர்களையும், சக நிலைக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும், இங்கு கூடியுள்ள சான்றோர் பெருமக்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் கருத்தரங்கம், இசையரங்கம், ஜெர்மன் தமிழருவி இணைந்து கவிதை களம் மற்றும் பன்னாட்டு கவிதை போட்டி, பட்டிமன்றம் என்று பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு குழு தினசரி போட்டி நடத்தலாம். ஆனால் ஆண்டாண்டு காலமாக ஒரு நாள் கூட விடாமல் பல ஆண்டு காலமாக தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் நடத்துகின்ற குழு என்றால் அது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா செடியாக வளர்ந்து கவிதை பூக்களும் கவிதை கனிகளும் அள்ளித் தருகின்றனர் எப்பொழுதும். இதிலே பன்னாட்டு கவிதை போட்டி ஒன்று நடத்துகிறோம். அந்த பன்னாட்டு கவிதை போட்டி பல நிகழ்வுகளில் பலவிதமாக நடத்தப்படுகின்றன. படக்கவிதை போட்டி, பன்னாட்டு கவிதை போட்டி, தொடர் கவிதை போட்டி, கவிதை ஓட்டப் போட்டி என பல கவிதை போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்த கவிதை போட்டிகள் கவிஞர்களுக்கு பெரிய ஊக்கத்தை கொடுக்கின்றன. சொல்லப்போனால் ஒரு கவிதை போட்டி நடக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவிஞர்கள் கலந்து கொள்கிறார்கள்.